நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு உங்க பேர் தான் வைக்கணும். என் அப்பாவை எனக்கு மகனா பிறக்க போறாருன்னு ஆசையா அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சணும் எவ்வளவு கனவுகளோட காத்துட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியும்லப்பா, உங்களுக்கு தெரியும்ல நான் மனசுல நினைச்சிட்டு இருந்ததெல்லாம். அம்மா சொன்னாங்கிறதுக்காக எந்த தப்பும் செய்யாத தேவியையும் ஒரு பாவமும் அறியாத என் குழந்தையும் நான் தண்டிச்சிட்டேன். அப்பா, அம்மா சொன்னாங்கிறதுக்காக தான் எந்த தப்பும் செய்யாத அவங்க ரெண்டு பேரையும் நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். ஆனா அம்மா இன்னைக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமாப்பா? டே கதிரே, இந்த ஆபரேஷன்ல நான் பழைக்க கூடாது, நான் செத்து போயிடணும். நான் செத்தாதான் நீ உன் பொண்டாட்டி கூட உன் இஷ்டப்படி சந்தோஷமா வாழ முடியும். அதனால உன் அப்பா கிட்ட அம்மா செத்துடணும்னு வேண்டிக்கோன்னு சொல்றாங்கப்பா. நான் அவங்க மேல எவ்வளோ உயிரை வச்சிருக்கேன், அவங்களுக்காக நான் எவ்வளோ செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அவங்க என்னை இவ்வளவுதான் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்பா, எனக்கு அம்மா வேணும்ப்பா, எனக்கு அம்மா வேணும். கதிரு கதிர்னு என் மேல உயிரே வச்சிட்டு இருக்கிற அம்மா எனக்கு வேணும்ப்பா. அப்பா, அம்மாவை காப்பாத்தி கொடுங்கப்பா. நீங்க தான் சாமியா இருந்த அம்மாவை காப்பாத்தி கொடுக்கணும். அம்மாவை காப்பாத்தி கொடுங்கப்பா, காப்பாத்தி கொடுங்கப்பா.
டாக்டர், என் தங்கச்சி.
நீங்க கும்பிட்டு கடவுள் உங்களை கைவிடல, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது.
ஐயா,
What happened? Please get up. Get up, get up.
கண்ணுக்கு தெரியாத சாமியை கும்பிட்டோம். அவர் தான் உங்களை அனுப்பிச்சிருக்காரு. சாமி, எங்க குலதெய்வம் நொண்டிமுனி நீங்க தாங்க ஐயா.
What is he saying?
He says you are his God.
No, no, no. I am just a doctor. She will be fine, okay?
Ah.
இதெல்லாம் கதிரோட நல்ல நேரம் தான், நல்லபடியா நடந்திருக்கு. Operation success. ஆமா, கதிர் எங்க?
அவ
மாமா ரொம்ப பயந்துட்டாரு. இங்க இருக்க முடியாம வீட்டுக்கு போயிட்டாரு.
ஓ சரிம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதுன்னு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
ஆ ஆ.
ஏன் எடுக்க மாட்டேங்கிறாப்புல?
ஆ.
என்னாச்சு sir?
Chidambaram sir, be happy, operation success.
ரொம்ப thanks doctor, ரொம்ப thanks. ரொம்ப நல்ல செய்தி சொன்னீங்க. இப்பதான் சார் என் மனசே நிம்மதியா இருக்கு. அந்த அம்மா பொழைச்சு எழுந்து ரொம்ப காலம் பிள்ளையோடையும் மருமகளோடையும் குழந்தைகளோடையும் பேரன் பேத்திகள் எல்லாரையும் பார்த்து சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரிய வேண்டிய உண்மை நிறைய இருக்கு டாக்டர், நிறைய இருக்கு. அதை அவங்க தெரிஞ்சுக்கணும், என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப thanks sir.
என்ன சார் இதெல்லாம், எனக்கு போய் நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு. உங்க பெரிய மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
Thank you, thanks very much.
Okay sir.
மாப்பிள மாப்பிள,
மாமா, அம்மா எப்படி இருக்காங்க? மாமா, அம்மா எப்படி இருக்காங்க?
ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு மாப்பிள. இன்னும் கண்ணுதான் முழிக்கல. அக்கா நல்லா இருக்காங்களாம், டாக்டரே சொல்லிட்டாரு. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லையா.
அப்படியா? எந்த பிரச்சனையும் இல்லை டாக்டர் சொல்லிட்டாரா? அப்பா, அப்பா, நீங்க தான்ப்பா கடவுளா இருந்து அம்மாவை காப்பாத்திருக்கீங்க. நீங்க தான் அம்மாவை காப்பாத்திருக்கீங்க. Thanks பா, thanks.
மாப்பிள, நீ ஏன்டா அங்கிருந்து வந்துட்ட? பயன்ட்டியா என்ன?
ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ண அன்னைக்கு அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா மாமா? கதிரு, இந்த ஆபரேஷன்ல நான் பழைக்க கூடாதுடா, நான் செத்துடணும். ஏன்னா நான் செத்தாதான் நீ உன் பொண்டாட்டி தேவியோட சந்தோஷமா வாழ முடியும். அதனால உன் அப்பா கிட்ட அம்மா செத்துடணும்னு வேண்டிக்கடான்னு என்கிட்டே சொல்றாங்க. ஏமாமா, எங்க அம்மா சாகணுங்கிறதுக்காகவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்? எத்தனையோ வலிகளையும் வேதனைகளையும் நான் என் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிக்கிட்டு எங்க அம்மாவுக்காக தானே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா அவங்க எதையுமே புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் எப்படி மாமா என்னால் அங்க இருக்க முடியும்?
கதிரு, இல்லடா மாப்பிள, அக்கா இப்பதான்டா உன்னை சரியா புரிஞ்சிருக்கு. தேவி பாவம்னு இப்பதான் அக்கா நினைக்குது. அக்கா சரியாயி வீட்டுக்கு வந்ததும், டே கதிரு, சிதம்பரம் பண்ண தப்புக்கு தேவி என்னடா பண்ணுவா? போடா போய் என் மருமகளையும் தேவி வயிற்றுல இருக்கிற என் பேரனையும் கூட்டுவான்னு சொல்லும் பாரேன்.
நிஜமா மாமா? நிஜமாவா சொல்றீங்க?
நிஜமா மாப்பிள.
அம்மா அந்த மாதிரி மாமா நீங்க பொய் சொல்றீங்க. என் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க பொய் தானே சொல்றீங்க.
பொய்யில்ல கதிரு, சத்தியம்டா. என்னென்னமோ நடந்து போச்சு. நான் வராம இருந்திருந்தா என் புள்ள கதிரு தேவி கூட நிம்மதியா இருந்திருப்பான்னு அக்கா அழுதுருச்சுடா. அக்கா உன்ன நல்லா புரிஞ்சுக்கிடுச்சுடா.
அப்படியா மாமா? மாமா, நீங்க சொல்ற மாதிரி அம்மா என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு அதுவே போதும் மாமா, எனக்கு அதுவே போதும். வேற என்ன வேணும் எனக்கு?
Five bad boys with a power to rock you, blowing your mind, so you gotta get into. Five, what you waiting for? If you wanna, 3, 2, 1, let's do it!
யார் நீங்க? எப்படி எப்படி வீட்டுக்குள்ள வந்தீங்க? யார் நீங்க?
சைலண்ட் சைலண்ட் கர்த்தாகும் சைலண்ட்.
Security, security.
என்ன செக்யூரிட்டி சுக்காரொட்டி? எந்த லாங்குவேஜ்ல சொன்னா உங்களுக்கு புரியும்? ஹிந்தில சொன்னா உங்களுக்கு புரியாதா? வேற எந்த லாங்குவேஜ்ல சொல்லணும்? இங்கிலீஷ்ல சொல்லிட்டா? Telugu, Malayalam, Oriya, Korea, urea, French, Japanese, Latin, Uganda, Rwanda, like that.
அண்ணா, ரியாண்டான்னு ஒரு நாடு இருக்கு.
ஏதோ ஒரு ஃப்ளோல வந்துச்சு உடாண்டா. நீ கூட தான் சைலன்ஸ் கர்த்தா ஹூன்னு. அது இந்தியாடா?
என்னண்ணா எனக்கு என்னண்ணா தெரியும்?
அவ எனக்கும் தெரியாது விடு.
நகி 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 அம்மாச்சி நகி.
In four part, HFR, no summits, serious, dangerous.
என்னண்ணே என்னென்ன சொல்றீங்க? என்ன
Don't try to escape. We are very dangerous. அப்படின்றதுல பிரெஞ்சுல சொன்னோம். I know all language.
இங்க பாருங்க, சும்மா தெலுங்குல பேசி என்ன மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க. அப்புறம் நான்
என்ன பண்ணுவீங்க?
எனக்கு ரெண்டு மகனுங்க இருக்காங்க. ரெண்டு பேரும் சிங்க குட்டிங்க. வந்தானுங்க உங்களுக்கெல்லாம் என்ன ஆகுன்னு சொல்ல முடியாது. மரியாதையா ஓடி போயிடுங்க.
சிங்கம்மா? சிங்கம்னா காட்டுக்குள்ள தானே இருக்கணும், வீட்டுக்குள்ள என்ன பண்றானுங்க? காட்டு பசங்க. கூப்பிடு கூப்பிடு, ஒரு ரெண்டு சிங்க குட்டிங்களா கூப்பிடு கூப்பிடு.
வேண்டாம், உன் பல்ல பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
தெரியுமா?
தெரியுமே, நீங்க ரெண்டு பேரும் திருடங்க தானே? நான் உங்களை இங்க திருட விட மாட்டேன். குத்திடுவேன், குத்தி கொன்னுடுவேன்,
ஐயோ
குத்திடுவேன், கொன்னுடுவேன்.
ஐயோ,
மரியாதை வெளில போயிடுங்க.
ஐயோ ஐயோ. மா, நான் தான்மா ராஜேஷ்.
நான் யாரும் தெரியலையா?
சந்தோஷ்.
டேய், என்னங்கடா இது வேஷம்? திருட்டு பசங்களா, கொஞ்ச நேரத்துல நீ இப்படி பயமுறுத்திட்டீங்களேடா. டேய் சந்தோஷ், நான் கத்தியால குத்திருவேன் தானே நீ பயந்துட்ட?
கையை அறுத்துக்க போறீங்கன்னு பயந்துட்டான்.
ஆ
கத்தி எப்படியா பிடிப்பாங்க?
அது டென்ஷன்ல அப்படி புடிச்சிட்டேன்.
ஆ அம்மா, எங்க ரெண்டு பேர் கெட்டப்பு எப்படி இருக்கு?
இதெல்லாம் கரெக்டாக பிடிச்சிருவீங்க.
டேய் ராஜேஷ், சுத்தமா அடையாளமே தெரியலடா.
ம் ம்
ஆமா, எதுக்குடா இந்த வேஷம்?
நாங்கள் ரெண்டு பேரும் சகுந்தலா ஊருக்கு போக போகிறோம்.
ம்
தயவு செய்து இது யாருக்கும் சொல்லாதீங்க.
சகுந்தலா ஊருக்கா? எதுக்கு?
சகுந்தலா எதுக்கு Chennai க்கு வந்திருக்கான்னு கண்டுபிடிக்க போறோம்.
ஆமாம் சித்தி, அங்கே போனால் கண்டிப்பாக ஒரு க்ளூ கிடைக்கும். அந்த க்ளூவை வச்சு அவள் ஏன் இப்படி பண்ணுறா, அதுக்கு என்ன நோக்கம், யார் அவளோட பேக் போன், அவன் யாருன்றதை நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம். சித்தி,
ஆ, என்னடா?
சித்தப்ஸ் கிட்ட எங்கள் ஃப்ரெண்டுக்கு மேரேஜு, அதுக்காக நாங்கள் திண்டிவனத்துக்கு போகிறோம் அப்படின்னு போய் சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து உன் ஓட்ட வாயை வச்சு உளராமல் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
ம் ஆமாம்மா, வளரவே கூடாது. குறிப்பா உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லவே கூடாது.
சிப்படா, நான் இதுக்கு அவர்கிட்டலாம் போய் சொல்ல போறேன்?
ஆ
சொல்ல மாட்டேன். டேய், உங்க ரெண்டு பேரோட கெட்டப்பு சூப்பரா இருக்குடா. உங்க கூட நிக்க வச்சு என்ன ஒரே ஒரு போட்டோ எடுங்கடா.
அப்படியா
ஆ.
ஆ ம் ம்
எடுத்துப்போ.
ஓஹோ, 1 2 3.
ஹாய், சூப்பரா இருக்குல்ல? ஏய், நான் எப்படிடா இருக்கேன் இதுல?
ஆ
போங்கடா.
ஓஹோ, நாங்க வெற்றிகரமா திரும்பணும்னு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம்
நல்லா இருங்கடா. போயிட்டு வெற்றியோட வாங்க.
அது யார் வெற்றி? <laughs> Comedy. Thank you. Come on you.
ம் பாய்மா.
அந்த தீனி பண்டாரம் ஏன் கண்ணுல மாட்டணும், அப்ப வச்சுக்கிறேன் அவள. ஜூஸ குடு, காஃபி குடுன்னு என்னை எவ்ளோ அதிகாரம் பண்ணா சரியா மாட்டிக்கிட்டா.